சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற முதன்மையான கிரகமான ராஜகிரகமான சூரியன் இந்த வாரத்தில் ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசிநாதனான சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்தாலும் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் அபரிவிதமான அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உறுதியாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியாதிபதியினுடைய ஆட்சிபலமும் தனஸ்தானத்தில் பயண காலகட்டமும் துல்லியமாகவும் துளிதமாகவும் மன நிறைவாகவும் பல்வேறு விதங்களான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. எனவே உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், அபிலாசைகள் போன்ற எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை இதுவரையில் சந்தித்து உங்களுடைய நம்பிக்கையை இழந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய விதத்தில் காத்திருக்கும் ராஜயோகமாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய பணிகள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக கைகூடி வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் முக்கியத்துவமும் மிகச்சிறப்பாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் துல்லியமாக கனக்கச்சிதமாக நன்கு திட்டமிட்டு உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கின்ற சூரியன் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியான சந்தோஷமான ஆனந்தமான திருப்திகரமான வாழ்க்கையை உருவாக்கிக் கொடுக்கிறார் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதரகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக தனஸ்தானமான இரண்டாம் இடத்தில் இருந்து ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைவது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திற்கும் உங்களுக்கு சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைவது மட்டுமில்லாமல் குரு மங்களயோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். குருமங்களயோகத்தால் நல்லபல காரியங்கள் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெற்றிஸ்தானமான மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பயணிப்பதால் உங்களுடைய உடன்பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு சாதகமாக கைகூடி வரும். எந்த பணியை மேற்கொண்டாலும் சிறப்பான வெற்றிகள் உண்டு. பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். துல்லியமாகவும் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் நல்லபல அபரிவிதமான மாறுதல்களை மங்களகரமான விதத்தில் மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய வகையில் செவ்வாய் இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு முயற்சிகளில் காத்திருக்கும் ராஜயோகமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார்.
செவ்வாயால் அபாரமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக கிடைக்கிறது. இந்த தருணங்களில் நீங்கள் நினைப்பதை விட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் இருந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறார். உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் ஜென்மத்தில் பயணிப்பது என்பது அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைகிறது. அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக புது புது ஒப்பந்தங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வரும் நேரமாக இந்த நேரம் அமைகிறது. நிதி நிறுவனங்கள் மற்றும் பங்குதாரர்களின் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சுக்கிரனின் அமைப்பால் தனித்து இயங்குவதை விட கூட்டு முயற்சியாக முயற்சித்தால் அதிரடியான அபரிவிதமான பிரம்மாண்டமான வெற்றியோகங்களை எளிதாக சந்திக்க முடியும். தொழில் வியாபாரம் சார்ந்த போட்டிகள் பொறாமைகள் வருமான குறைவுகள் போன்றவற்றில் நல்லபல மாறுதல்கள் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளுக்கான வழிகளை உருவாக்கி கொடுக்கும். மனமகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை பெற முடியும். பல்வேறு சந்தோஷமான சுபநிகழ்வுகளை குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதியாக உங்களுக்கு குடும்பாதிபதியாக லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவதால் உங்களுடைய முழு திறமைகளும் பிரகாசமாக வெளிப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் அமையும். புதனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வருமானங்களை உங்களுடைய செலவுகளை காட்டிலும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எளிதாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதிக அளவிலான போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் இந்த தருணத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆபரண ஆடை சேர்க்கை வீடு நிலம் பொன் பொருள் சொத்து சேர்க்கை போன்றவற்றிற்கான அற்புதமான அருமையான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் அதீதமாக உங்களுக்கு உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஆதரவுகள் என்பது மிகவும் பலமாக கிடைக்கும். வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்றவற்றை நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி சாதகமாக இனிதாக நிறைய பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. சுயதொழில் துவங்குவது செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் புதிய முதலீடுகளை அதிகரிப்பது போன்ற நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக மாற்றிக்கொண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே அபரிவிதமாகவே புதனின் உச்சம் காரணமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் பத்தாம் இடமான தொழில் கர்மஸ்தானம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் போன்றவற்றில் மிகவும் பலமாக மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் பயணிக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் சந்திரன் உச்சம் பெறுகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சி பலமும் பெறுகிறார். சந்திரன் இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு விதங்களான வெற்றி மேல் வெற்றி யோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் புதனும் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் வருமான உயர்வுகள், பொருளாதார உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பயணிக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட பன்மடங்கு அதிக அளவில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளை நிறைய உருவாக்கி கொடுக்கிறார். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கின்ற பதவிகள் பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்தாலும் அங்கு அவர் வக்ரநிலையில் பயணிக்கிறார். எனவே உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள், கற்பனைகள் நிச்சயமாகவே காத்திருக்கும் ராஜயோகமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும். புதிய நல்லபல கூட்டாளிகள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிரமங்கள் மாறக்கூடிய நேரமாக அமைகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற ராஜகிரகமான சூரியனுக்கு பகைகிரகமாக இருக்கின்ற சனி வக்ரம் அடைந்திருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களில் நல்லபல வளர்ச்சியோகங்களும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். சனியின் அமைப்பால் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்த அடுத்த கணமே மிகச் சிறப்பான முறையில் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதீதமாகவும் இனிதாகவும் கைகூடி வரக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தமட்டில் ஏழாம் இடத்தில் ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக அளவிலான சிரமங்கள் இல்லை. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சிறப்பான விதத்தில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் பல்வேறு விதங்களான திட்டங்களை எண்ணங்களை செயலாக்கம் செய்யக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களை உருவாக்கிக் கொடுக்கின்றன. பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாகவும் மங்களகரமாகவும் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் ராகு. எனவே சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு என்பது நீங்கள் நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட பல்வேறு விதங்களான துரிதமான துல்லியமான வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த வாய்ப்புகள் உண்டு.
எனவே காத்திருக்கும் ராஜயோகமாக பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இனிதாக நிறைய கைகூடி வரும். சிம்மம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய அளவிலான ராஜயோகமென்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு உங்களுக்கு நல்லபல வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டு கிரகங்கள் உச்சம் பெறக்கூடிய நேரமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த சமயத்தில் மிகவும் பலமாக மனோகாரகரான சந்திரன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நண்பராக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உச்சம் பெறுகிறார். இந்த காலகட்டம் என்பது புதன் மற்றும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய தருணமாக இருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட மனதில் நினைப்பதை விட மிக பெரிய அளவிலான அதிரடியான சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகவும் அருமையாக கைகூடி வரக்கூடிய இனிதான தருணமாக இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அதிவிரைவாக நீங்கும். அதுமட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான வெற்றி மேல் வெற்றி யோகவாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுப்பதால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் காத்திருக்கும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைகின்றன. இந்த வாரத்தில் புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என ஐந்து கிரகங்களின் சஞ்சார அமைப்பில் உருவாகக்கூடிய மாற்றங்கள் அபரிவிதமான அபாரமான மாற்றங்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே காத்திருக்கும் ராஜயோகமென்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு இனிதான நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்தால் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும்.